ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். திருவிளக்கு பூஜை வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி தினங்களில் நம்ம வீட்டில் வந்து நம்ம செய்வோம். அந்த திருவிளக்கு வழிபாடுலாம் முடிச்சுட்டு ஸ்தோ ஸ்லோகம் சொல்லிவிட்டு நெய்வேத்தியம்லாம் நீங்கள் படைச்சிக்கோங்க. எந்த பூஜை செஞ்சாலும் அந்த பூஜை வந்து முழுமையாக நிறைவேறுவன் நிறைவேறணும்னா தெய்வத்துக்கு வந்து நன்றி தெரிவிக்கணும். அந்த மாதிரி தெரி தெய்வத்துக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மங்களம் பாடி நிறைவு செய்யணும். அந்த வகையில் திருவிளக்கு பூஜை நிறைவு செய்யும் பொழுது இந்த மங்கள பா பாடலை வந்து நீங்கள் பாடுங்க. தீபலக்ஷ்மி தேவிக்கு ஜெயமங்களம், தூய லக்ஷ்மி தேவிக்கு சுபமங்களம், இருள் நீக்கும் தேவிக்கு ஜெயமங்களம், இடர்போக்கும் தேவிக்கு சுபமங்களம், வீட்டை விளக்கும் லக்ஷ்மிக்கு ஜெயமங்களம், வேண்டும் வரம் தருவாய் சுபமங்களம், ஜெயமங்களம் நித்திய சுபமங்களம், சுபமங்களம் நித்திய ஜெயமங்களம். ஆராத்தி எடுக்கும் பொழுது இந்த பாடலை பாடி முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.